ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் முருகா. தென்பழனி முருகன் வேண்டும், முருகன் கோயில் வேண்டும் என்று இந்த ஊடகம் மூலமாக உங்களை நான் கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்கின்றேன். இன்றைய தினத்திலே 13/4/2024 சனிக்கிழமை. இந்த இனிய நாளிலே ஆன்மீகத்தில் நாம் எத்தனையோ கடவுள்களை நாம் வணங்குகின்றோம். உலக மக்கள் அவரவர் நம்பிக்கை எப்படி இருக்கின்றதோ அப்படியெல்லாம் இறைவனை தொழுது கொண்டு வணங்கி தன்னுடைய வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள், கஷ்டத்தை நீக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களில் ஒரு முக்கியமான தெய்வங்கள் ஆண் தெய்வங்களும் உண்டு, பெண் தெய்வங்களும் உண்டு. நான் ஒரு சிவபக்தன், முருக பக்தன். சிவா ஃபேமிலி எனக்கு ரொம்பவும் பிடித்தது. கணேசரையும் தொழுவேன், பார்வதியையும் தொழுவேன். இப்படி நான் ஒரு 40 வருடங்களாக இதை நான் அவர்களை தொழுது ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றி யூடியூப்பில் ஒரு 140 வீடியோக்களை அனுப்பியிருக்கின்றேன். யூடியூப் மூலமாக நீங்கள் கண்டுகளிக்கலாம். ஆன்மீகம் பை YOGI SIVAM யூடியூப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நான் வருவேன். இப்பொழுது என்னென்னா, அன்னைக்கு ஒரு தலைப்பில் நான் உங்களுக்கு பேச இருக்கின்றேன். அது என்ன தலைப்பு? முருகன் கோயில் எத்தனையோ இருக்கின்றது, சிவன் கோயில் எத்தனையோ இருக்கின்றது, பெருமாள் கோயில் எத்தனையோ இருக்கின்றது, மாரியம்பாள் கோயில் எத்தனையோ இருக்கின்றது. இவைகளில் முதன்மையானதாக நாம் கருதுகிறோம். சென்று வணங்கி பிரார்த்தனைகளை நாம் நிறைவேற்றுகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்பகுதியில் சங்கானி என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. திருநான்கோயிலுக்கு செல்லும் வழியிலே சங்கானி என்ற ஊர் இருக்கின்றது. பேட்டையிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர். அந்த பகுதியிலே ஒரு மலை இருக்கின்றது. குன்னத்தூர் மலை என்று பெயர். ஒரு 200 அடி உயரம் இருக்கும். அந்த 200 அடி உயரத்தில் தென்பழனி முருகன் கோயில் அறநிலையத்துறை மூலமாக, தமிழ்நாடு அறநிலைய துறை மூலமாக எங்களுக்கு அமைத்து வெள்ளை சலவை கற்களால் 300-400 கோடி ரூபாய்க்கு மிக அழகாக இந்த உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு அந்த முருகன் கோயிலை அமைக்க வேண்டும் என்று எனது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய பக்தியில் நான் சொல்லுகிறேன். உங்களுக்கும் அவ்வாறு தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். முருக பக்தர்கள் எங்களுடைய வழி மூலமாக சேர்மாதேவியிலிருந்து எங்கள் மூலமாக திருச்செந்தூருக்கு செல்கின்றார்கள். கிட்டத்தட்ட எங்கள் திருநெல்வேலியிலிருந்து மேற்கு பகுதியிலே ஒரு 40 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர் தூரத்திலிருந்தெல்லாம் வர்றாங்க. தைப்பூசம் தை திருநாளில் வந்து முருகனை திருச்செந்தூரில் வணங்குவாங்க. கால்நடையாக போவாங்க. 2-3 நாளைக்கு முன்னாலே புறப்பட்டு போவாங்க. அதே மாதிரி தைப்பூசத்துக்கும் செல்வார்கள். இப்படி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடைபயணமாகவே திருச்செந்தூருக்கு 50 மைல் 60 மைல் சென்று பிரார்த்தனைகளை செய்து வருகின்றார்கள். இத்தனை வருடமாக செய்து வருகின்றார்கள் என் கண்கூடாக பார்த்தேன். எனக்கு ஒரு உதயம், இந்த குன்னத்தூர் மலையிலே திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கானி என்ற ஒரு பக்கத்தில் தாமிரபரணி ஆறுக்கு ஓரமாக சங்கானி என்ற ஊருக்கு வடபகுதியிலே ஒரு பெரிய மலை இருக்கின்றது. அதான் குன்னத்தூர் மலை. அதை மட்டப்படுத்தி எங்களுக்கு கோயில் அமைத்து கொடுக்க வேண்டும். அரசு மூலமாக, அறநிலையத்துறை மூலமாக எங்களுக்கு மந்திரி அவர்கள், அறநிலையத்துறை மந்திரி திரு சேகர் பாபு அவர்கள் மூலமாக எங்களுக்கு அமைத்து தரும்படி மன்றாடி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் இன்றைய தலைப்பு. தென்பழனி முருகன் கோவில் அமைத்து எங்களுக்கு தர வேண்டும் என்று முருக பக்தர்கள் மூலமாக நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் முருகன் கோயில் அமைத்து நமக்கு வழிபட வேண்டும்? முருகன் வந்து தமிழ் கடவுள். இந்த தமிழ் கடவுள் ஔவையாரே சொல்லி இருக்கின்றார். ஔவையாருக்கு கூட நாவல் பழம் கொடுத்து அந்த அவரை அறிவுறுத்தி இருக்கின்றார். ஔவையாரை முருகனே அறிவுறுத்தி இருக்கின்றார். குமர குருபரர்கள் பேச்சுவார்த்தை கொடுத்து இது பண்ணியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை மூலமாக அவரை பேச வைத்துள்ளார் இந்த முருகன். இந்த சிறு விசாரிக்கின்ற பக்கத்தில். அப்புறம் ஔவை தமிழ் கடவுள், அதாவது தமிழ் கடவுளை முக்கியமாக வழங்கக்கூடியவர்கள். இப்படி நாம் இந்த முருகக் கடவுள் அருணகிரிநாதர் ஒருத்தர் இருக்கின்றார். பூத்தறிவு கோபுரத்தின் மேலிருந்து கீழே விழுந்தவர். முருகன் அவரை தாங்கி பிடித்து அவரை பாட வைத்தவர். திருமுருகாற்றுப்படையை பாட வைத்தவர் இந்த முருகன். தமிழ் கடவுள். 6 படைவீடு இருக்கின்றது. இது 7வது படைவீடாக நாம் கருதி கொள்ளலாம். மந்திரி அவர்கள், அறநிலைத்துறை மந்திரி திரு சேகர் பாபு அவர்கள் மூலமாக எங்களுக்கு அமைத்து தரும்படி மன்றாடி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் இன்றைய தலைப்பு. தென்பழனி முருகன் கோவில் அமைத்து எங்களுக்கு தர வேண்டும் என்று முருக பக்தர்கள் மூலமாக நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் முருகன் கோயில் அமைத்து நமக்கு வழிபட வேண்டும்? முருகன் தமிழ் கடவுள். இந்த தமிழ் கடவுள் ஔவையாரே சொல்லி இருக்கின்றார். ஔவையாருக்கு கூட நாவல் பழம் கொடுத்து அந்த அவரை அறிவுறுத்தி இருக்கின்றார். ஔவையாரை முருகனே அறிவுறுத்தி இருக்கின்றார். குமர குருபரர்கள் பேச்சுவார்த்தை கொடுத்து இது பண்ணியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை மூலமாக அவரை பேச வைத்துள்ளார் இந்த முருகன். இந்த சிறு விசாரிக்கின்ற பக்கத்தில். அப்புறம் ஔவை தமிழ் கடவுள், அதாவது தமிழ் கடவுளை முக்கியமாக வழங்கக்கூடியவர்கள். இப்படி நாம் இந்த முருகக் கடவுள் அருணகிரிநாதர் ஒருத்தர் இருக்கின்றார். பூத்தறிவு கோபுரத்தின் மேலிருந்து கீழே விழுந்தவர். முருகன் அவரை தாங்கி பிடித்து அவரை பாட வைத்தவர். திருமுருகாற்றுப்படையை பாட வைத்தவர் இந்த முருகன். தமிழ் கடவுள். 6 படைவீடு இருக்கின்றது. இது 7வது படைவீடாக நாம் கருதி கொள்ளலாம். தென் பழனி முருகன் கோவில் வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த கோயில் கண்டிப்பாக நமக்கு வேண்டும். வெள்ளை சலவை கற்களால் பிரமாதமாக அழகாக முருகனை அந்த கோயில் அமைப்பை உண்டு பண்ண வேண்டும். அந்த குன்றத்தூர் மலையிலே மட்டப்படுத்தி பிரம்மாண்டமாக அமைத்து தர வேண்டும். அவ்வளவு வெள்ளை சலவை கற்களாக கொள்ளும் உலகமே இதை பார்த்து வியக்க வேண்டும். அப்படி கட்டித்தர வேண்டும் என்று அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களை, மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்களை நான் வற்புறுத்தி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னால் கூட நான் அவங்களுக்கு ஒரு 400 கையெழுத்து வாங்கி இந்த கோயில் வேண்டும் என்று அனுப்பியிருக்கின்றேன். அறநிலையத்துறைக்கு அனுப்பியிருக்கின்றேன். அது நமக்கு இதுவரைக்கும் அதனுடைய பதில் சரியாக எனக்கு வரவில்லை. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வற்புறுத்த வேண்டும். தமிழ் முருகன் கடவுளுடைய வேண்டும் என்று வற்புறுத்த வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். முருக பக்தர்கள் வந்து தாங்கள் தங்களாகவே முயற்சி செய்து தென்பழனி முருகன் கோயிலை அமைக்க பாடுபட வேண்டும். அறநிலையத்துறையையும் வற்புறுத்த வேண்டும். மாவட்ட ரீதியாகவும் குழுக்கள் நீங்கள் அமைத்து அதற்கு தலைவர்களை காரியதரிசிகளெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த முருகன் கோயில் கட்டுவதற்கு, தென்பழனி முருகன் கோயில் கட்டுவதற்கு ஆவணம் நீங்கள் செய்ய வேண்டும். முருக பக்தர்கள், எனக்கு வயது 84 வயதாகிறது. என்னால் முடிந்ததை நான் உங்களுக்கு உதவுகிறேன். என் பெயர் பரமசிவன். சேர்மாதேவி ரோடு 516 சியிலே நான் வசித்து வருகிறேன். ஐடியிலே பயிற்சி அலுவலராக இருந்து நான் ரிட்டையர் ஆகி ஓய்வு பெற்று வருகிறேன். வீட்டிலே 24 வருடமாக ஓய்வு பெற்று இருக்கின்றேன். இந்த இடத்தில்தான் நான் சேர்மாதேவி ரோடு திருநெல்வேலி பேட்டையிலே வசித்து வருகின்றேன். என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நான் கண்டிப்பாக உதவுவேன். எப்போது என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த முருகன் கோயில் கண்டிப்பாக வேண்டும் என்று நீங்கள் அரசை, தமிழ்நாடு அரசையும் அறநிலையத்துறையையும் மந்திரியையும் வற்புறுத்தி எல்லோரும் வற்புறுத்த வேண்டும். இதற்கு குழு அமைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை நீங்கள் ஒரு பெரிய பெரிய பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆவணம் செய்ய வேண்டும். அவர்களே முன் வந்து அறநிலையத்துறையை அழுத்தம் கொடுக்க வேண்டும். எங்களுக்கு ஒரு 2 வருடத்திற்குள் கட்டி முடித்து தர வேண்டும் என்று நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். என்னால் முடிந்த உதவியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆலோசனையும் சொல்லுகிறேன். நான் ஆலோசனாக இருந்து ஒரு கோயிலை நிர்மாணிக்கிறதுக்கு நான் உதவி இருக்கின்றேன். இப்பொழுது நான் கும்பாபிஷேகம்லாம் முடிந்து சிறப்பாக இந்த குலதெய்வத்திற்கு வழிபட்டு கொண்டிருக்கிறேன். முடிந்து கும்பாபிஷேகம் முடிந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். ஒரு ஆள் கூட போய் தரிசனம் செய்ய முடியாது அந்த பகுதிக்கு. இப்போ வருடா வருடம் பங்குனி மாதம் பங்குனி உத்திரத்திற்கு பல நூறு பேர் 1000 பேர் கிட்டத்தட்ட வந்து வணங்கி செல்கின்றார்கள். தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டு பங்குனி உத்திரத்தன்று நான் இப்பொழுது கூட சென்று வந்தேன். அதற்கு நான் பிள்ளையார் சொல்லி போட்டவன் நான் தான், இதற்கும் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறவன் நான் தான் என்று நினைக்கின்றேன். ஆகையினால எல்லோரும் எனக்கு ஒரு துணையாக இருந்து அரசாங்கத்தை நீங்கள் வற்புறுத்த வேண்டும். என் சார்பாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னால் முடிந்ததை உங்களுக்கு நான் செய்கிறேன். நானும் அரசாங்கத்தை வற்புறுத்தி இந்த யூடியூப் மூலமாக மேலே அனுப்ப இருக்கின்றேன். பார்த்து கண்டுகளித்து முழுமையாக அதை அறிந்து நம்முடைய பக்தியை வெளிப்படுத்த வேண்டும். முருகன் கோயில் வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வேண்டும் முருகன் கோவில். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தென்பழனி முருகன் கோயில் கண்டிப்பாக அமைத்து தர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை அறநிலையத்துறை மந்திரி அவர்களை, மாண்புமிகு மந்திரி அவர்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய். முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.